முப்பது வருஷமாக நான் இங்கே இருக்கோம். நாங்கள் மழை பெஞ்சா தண்ணி குளம் மாதிரி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுங்க. வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து ஒரு டென் டேஸ் ரொம்ப கஷ்டப்பட்ட பசங்கள்லாம் வச்சுக்கிட்டு. இந்த ஆட்சி இப்போ நடக்கிற ஆட்சியில் எதனா ஃபோன் பண்ணால் டக்குன்னு வந்து பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டென் டே டென் டேஸாக கண்டினியூஸாக மழை பெய்யுது, ஒரு ட்ராப் தண்ணி வாசல் இல்லை. ரெண்டாவது அந்த ட்ரைனேஜ் வந்து அப்பப்போ வீக் ஒன் டே வந்து க்ளீன் பண்ணுறாங்க. இந்த மழைநீர் சேகரிப்பு இருக்குது பாருங்கள், அது மந்த் ஒன் டே வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. இந்த ஆட்சி ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்குது. இதே கண்டினியூ பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பொட்டு கூட நிக்கல.
மழை பெய்யும் போதே போயிட்டு வந்திருக்காங்களா, ஆஃபீஸ்க்கெலாம் போயிட்டு வராங்களே. மழை பெஞ்சா கூட ரோட்டில் தண்ணி நிற்கலையே, ரோடு நல்லா க்ளீனாக இருக்க. இப்போ நாங்கள் என்ன ஃபோன் பண்ணால் கூட அடுத்த நிமிஷம் வந்து அவர் வந்து நிற்கிறாரு பக்கத்தில் நின்று வந்து பார்த்து எப்படிமா இருக்கு ஏதா இருக்குன்னு எல்லாம் விசாரிக்கிறாரு. அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க.
இது முன்னா இது முன்னாடி ஆட்சி காலத்துல கரண்ட் போனா எப்போ ஒரு
கரண்ட்டு போனால் வந்து பார்க்கவே மாட்டாங்க. இப்போ கரண்ட்டு போனால் ஒரு half an hour one hour அவ்வளோதான், உடனே டக்குன்னு கரண்ட் வந்துடுது. எந்த இப்போ குறையும் இல்லைங்க, நல்லா இருக்கு இந்த ஆட்சி.
துணை முதலமைச்சர் வந்து அவர் அவருடைய செயல்பாடு எப்படி பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்.
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது. நான் ஓட்டு போட்டால் அவருக்கு தான் போடுவேன். கரெக்டாக போன மாதம் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு என்ஜினோ காலனிக்கு கரெக்டாக கால் பண்ணாங்க எனக்கு. இந்த மாதிரி மேடம் வாசலில் வந்து ரேஷன் கார்டு பையெல்லாம் வச்சு நில்லுங்க. நாங்கள் நான் என் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டேங்க அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் அங்கேயே இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனே வந்தோடனே இங்கே வெயிட் பண்ணி வாசலில் எனக்கு ஃபுல் ப்ரொவிஷன் ஃபுல்லாக கொடுத்தாங்க. திங்ஸ் ஃபுல்லாக ரேஷன் கார்டில் என்ன அவங்க கொடுக்குறாங்களோ கவர்மெண்ட்டு அந்த சாமான் ஃபுல்லாக மந்த்லி மந்த்லி நான் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஆட்சி இது இந்த ஃபார்மசி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. வயசானவங்களும் அலைய வைக்காமல் வீட்டு வாசலே வந்து கொடுக்கறது. ரெண்டாவது எதனா ஃபோன் பண்ணால் டக்குன்னு வந்து பார்க்கறது. இதான் நான் இவங்களை நம்பி தான் நாங்கள் ஓட்டே போடுறோம் இல்லையா? அந்த ஆட்சி நல்லா நடந்தால் அதை கண்டினியூ பண்ண போகிறோம், அவ்வளோதான்.